ஹாய் காய்ஸ், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆஹ் உங்களோட பேக் சர்ஜரிக்கு அப்புறம் அந்த ஜேர்னியை பற்றி சொல்லுங்கள். Like how did you overcome mentally and physically, எப்படி வந்து அந்த அவுட்லுக் எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதான்
serial actress மற்றும் ஆங்கரான kalyani rohit அவர்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து ஒரு சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய சர்ஜரி பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. kalyani rohit அவர்களுக்கு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக்கில் ஒரு சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா இவங்க நடக்க முடியாமல் இருக்க மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்பவே வைரலாக ஷேர் ஆச்சு. ஸோ அதை பற்றி இப்போ kalyani rohit அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எண்டில் ஜென்ரலாக இப்போ நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது பேக் வலிக்கும், ஜென்ரலாக ஏதாவது விஷயம் வந்து பேக் பண்ணிக்கும், இதெல்லாம் சகஜம்தாப்பா அப்படின்னு வந்து நம்ம விட்டுருவோம். ஏன்னா நான் நிறைய ஹீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்படியே விட்டுருவோம். என் பொண்ணு வந்துட்டு போனா நினைக்கிறேன், அதனால நம்ம விட்டுருவோம். ஸோ அப்படியே விட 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 கல்யாணம்லாம் முடிஞ்சு ஒரு நாள் I was lying down and I couldn't, அந்த கெட்டப் பண்ண உடனே எனக்கு வந்து காலை கீழே வைக்க முடியல. லெஃப்ட் லெக் அவ்வளோ வலி, like as if I'm gonna கொலாப்ஸ்ங்கிற மாதிரி ஒரு வலி. உடனே ரோஹித் வந்து டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போய் எம்ஆர்ஐ எல்லாம் பண்ணாங்க. எம்ஆர்ஐ பண்ணி முடிச்ச உடனே டாக்டர் கேட்குறாரு, என்னது இது, ஒரு செவன்டி ஃபைவ் இயர் ஓல்டோட பேக் மாதிரி இருக்கு, it looks like one fully it's gone, what is, how she even walking அப்படின்னாங்க. So then like this, there's no other way but we have to put surgery. ரெண்டு ஸ்க்ரூ இல்லை நாலு ஸ்க்ரூ, ரெண்டு ராடு, ஒரு கம்ப்ரஸபிள் கேஜ் போட்டால் தான் பேக் நிற்கும். அதுக்கப்புறம் அது மர்ஜ் ஆகி then she'll be able to get back to her normal ரூட்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So and doctor also appreciated that நான் எக்ஸசைஸ் பண்ணனால தான் என்னோட இது அந்த பேக்கில் இருக்கிற மசில்ஸ் வந்து was holding my bone, which was a good thing. But அது எவ்வளோ நாள் நீண்டி போயிருக்குன்னு அது தெரியாது நம்மளால. ஸோ அதனால வந்து ஓகே சர்ஜரி ஓகே, ஏன்னா ரோஹித் டாக்டருங்கிறதால அவன் ஓகே சொன்னான்னா நானும் ஓகே அப்படின்னு சர்ஜரி பண்ணியாச்சு. I was feeling better. அதுக்கப்புறம் தான் நவ்யா பிறந்தா, எல்லாம் ஓகே. சென்னை வந்துட்டோம். மறுபடியும் வந்து slowly my back started hurting. நிறைய விஷயங்கள்லாம் பண்ண முடியல. ஒர்க் அவுட் பண்ணும்போது பயங்கரமாக வலி இருந்தது. Then I went back to the doctor. இங்கே இருக்கிற டாக்டர் கிட்ட போனேன். இங்கே இருக்கிற டாக்டர் போன உடனே அவர் எம்ஆர்ஐ அப்புறம் ஸ்கேன்லாம் பார்த்துட்டு, முன்னாடி சர்ஜரி பண்ணீங்கல்ல, அது இது this is called a failed surgery syndrome அப்படின்றாரு. என்னது ஃபெயில்ட் சர்ஜரி சிண்ட்ரோமா? ஆமாம், நீங்கள் ப்ரீவியஸாக பண்ண சர்ஜரி வந்து அது ஜாயின் ஆகவே இல்லை. ஸோ அதனால வந்து அது வெளியில் எடுக்கணும் அண்ட் ஒன்று நம்ம புதுசாக போடணும், இல்லைன்னா ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் வந்து டாக்டர் கொஞ்சம் அப்புறமா பண்ணலாமா, இல்லை இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட் டாக்டர், பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் ஐ செட் ஓகே. ஸோ அது அடுத்த வீக்கே வந்து we did surgery. So அவர் வந்து அவங்க வந்து அந்த எனக்கு ஃப்ரண்ட்லேயும் கட் பண்ணாங்க, பேக்லேயும் கட் பண்ணாங்க. ஏன்னா ஃப்ரண்ட்லேயே கட் பண்ணாங்கன்னா they they have to take the screws and அந்த கம்ப்ரெசபிள் கேஜ்லாம் வெளில எடுக்கணும் அப்படின்ட்டு. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, என்னோட ஒரு கம்ப்ரெசபிள் கேஜ் மட்டும் வெளில வர மாட்டேங்குச்சு. So it got stuck. இவர் டே அது வெளில எடுத்திருந்தாங்கன்னா ஐ ப்ராபப்ளி பேரலைஸ்ட் ஆயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் வந்து ரோஹித்தை கேட்குறாரு. டாக்டர் நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் அப்படின்ட்டு. சார் ஓகே, இந்த மாதிரி போன் பேங்க்னு இருக்குது, நம்ம ஒரு போன் எடுத்துட்டு அது kalyaniயோட சைஸில் பண்ணிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது ஒன் இயர்க்குள்ளே அது நவ kalyaniயோட நவ்யானே வந்து kalyaniயோட போனோட அது சேர்ந்துரும் and it will become okay அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு.